கூடிய விளைவுங்கிறது அவ்வளவு மகத்தான விளைவுகளை உண்டாக்கி. அதனால பிள்ளைகள் விஷயத்தில் உண்டான கடமை என்பது ஆரம்பிப்பது அங்கிருந்தே. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் ஒரு ஆயத்தை சொல்றான், உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் உங்களுக்கு பயமா இருக்குதா? எதிர்காலத்தில் அவங்க நல்லபடியா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? சோதனையான இந்த உலகத்தில் நம்முடைய பிள்ளைகள் எப்படி எதிர்நீச்சல் போட்டு வரப்போகிறார்களோ என்று உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் பயந்தால், பயப்படுறோமா இல்லையா? இன்னைக்கு பயப்படுறோமா இல்லையாங்க? நாம ஒரு ஒரு முறையில் அவங்கள திட்டமிட்டு கொஞ்சம் வளர்த்தாலும் கூட, நம்முடைய கண்காணிப்பில் பார்வையில் அப்படி இப்படி இருந்தாலும் கூட, சோதனையான இந்த உலகத்தில் இதிலேயே மாட்டிக்கிற கூடாதே, அப்படி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி பிள்ளைகள் விஷயத்தை நீங்கள் பயந்தால் நீங்க என்ன செய்யணும்னு அல்லாஹ் நமக்கு சொல்றான். அதை செய்திருவோமா? அல்லாஹ் சொல்றான். அந்த பிள்ளைகள் விஷயத்தில் பயந்தால் பிள்ளைகளை தூக்கி அடிக்கணுங்கிறது அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் சொல்றான் நீங்க ஒழுக்கமா இருங்கிறான். அல்லாஹ் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க ஒழுக்கமா இருங்க, நீங்க அல்லாஹ் பயப்படுங்க, நீங்க நேர்மையாக இருங்கள், நீங்கள் ஹலாலா சம்பாதியுங்கள், உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் நேர்மையை கடைபிடியுங்கள். அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகளின் பொறுப்பை அவன் ஏற்றுக்கொள்வான். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை, அவர்களுடைய ஒழுக்கத்தை, அவர்கள் மேம்பட வேண்டும் என்ற விருப்பமும் ஆசையும் உங்களுடைய கல்விலே அடித்தளமாக இருந்தது என்று சொன்னால் செய்ய வேண்டிய காரியம் நீங்க ஒழுக்கமா இருங்கன்னு சொன்னான். இந்த உலகத்தில் நாம செய்த எந்த நன்மையான காரியத்திற்கும் ஒரு விளைவு கிடைத்தே தீருங்க. இன்னைக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்யறோம், அதுக்கு பலாபலன் நல்லா தராம விடவே மாட்டான். இன்னைக்கு ஒரு கெட்ட காரியத்தை செய்யறோம், அதுக்கு பலன் நல்லா தராம விடவே மாட்டான். நாம நினைக்கிறோம் எத்தனையோ பேர் அவன் என்னென்ன அநியாயம் பண்றான், சருத்து நல்லபடியா தானே இருக்கிறான், உஸ்தாத் என்னென்ன அநியாயம் பண்றான் அவன், ஆனா நல்லபடியா இருக்கான். நான் அல்லா அல்லா அல்லான்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நான் எவ்வளோ தொழுகிறேன், எவ்வளோ ருக்கு செய்கிறேன், சுஜூ செய்கிறேன், எவ்வளோ துவாக்களை செய்கிறேன், எனக்கு தானே சோதனை வருது. பெருமக்களே, ஒரு சின்ன துவாவை கூட அல்லாஹ் வீணாக்க மாட்டான். ஒரு அறமான நல்ல காரியம் கூட நிச்சயமாக நஷ்டப்படவே செய்யாது. ஆனா நாம வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில மூணு பருவம் இருக்குது. மூணு பருவம் இருக்குதுங்க. அதாவது முதல் பருவம் எப்படின்னு சொன்னா உழைப்பு கடுமையா இருக்கணும், சிரமங்கள் கடுமையா இருக்கும், பலன்கள் கம்மியா இருக்கும். இன்னைக்கு வாழ்க்கையில யார் ரொம்ப உயர்ந்திருக்கிறாங்களோ, பொருளாதாரத்திலேயோ மற்ற உயர்நிலைகள்லையோ யார் உயர்ந்திருக்கிறாங்களோ அவங்க சின்ன வயசுல என்ன கஷ்டப்பட்டாங்கன்னு கேட்டுப்பாரு. கஷ்டப்பட்டு தானே இருக்கிறாங்க. உஸ்தாத் நாங்கள் வந்து இருபது இருபது வெள்ளி இருபது ரியாலுக்கு இருபது வெள்ளிக்காக நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். நான் ஆரம்ப காலத்தில் நாங்கள் அப்படி சிரமப்பட்டோம், இப்படி சிரமப்பட்டோம், அங்கே வந்த நேரத்தில் நான் அப்படி செய்தேன், அந்த வேலையை பார்த்தேன், பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்தேன், பதினாலு மணி நேரம் வேலை பார்த்தேன்னு சொல்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அப்ப ஒரு முதல் கட்டம் எப்படின்னு சொன்னா வாழ்க்கையை அல்லாஹ் எப்படி அமைச்சிருக்கிறான், அந்த கட்டத்தில் அதிகமாக சிரமப்பட வேண்டும், பலன்கள் கம்மியா இருக்கும். அதுக்கு அடுத்த ரெண்டாவது கட்டம் என்னன்னு சொன்னா சிரமமும் பலனும் கரெக்டா இருக்கும். மூணாவது கட்டம் இருக்கும், சிரமப்பட வேண்டியதில்லை, பலன்கள் வந்துகிட்டே இருக்கும், கையெழுத்து மட்டும்தான் போடணும்.
ஆனா அந்த மூணாவது கட்டம் எப்ப வரும்னு சொன்னா இந்த ரெண்டு கட்டத்தையும் தாண்டினா தான். இப்ப நம்ம பிள்ளைகளுக்கு என்னன்னா அந்த மூணாவது கட்டம் முதல்ல வந்துடும் நினைக்கிறாங்க. இந்த ரெண்டு கட்டத்தையும் கடக்காம மூணாவது கட்டம் இப்பமே வந்துடணும். கையெழுத்து போட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும், என்ன செய்யணும், வந்துகிட்டே இருக்கணும். இந்த கட்டங்களை கடக்க கூடாது என்று எண்ணுகிறார்கள். பெருமக்களை அல்லாஹ் அப்படி விதியை வைக்கல.